ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 5ஆம் திருமொழி 9வது பாசுரம். கள்ளக்குழவியாய் காலால் சகடத்தை தள்ளி உதைத்திட்டு தாயாய் வருவாளை மெள்ளத் தொடர்ந்து பிடித்து ஆருயிர் உண்ட வள்ளலே கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. கள்ளக்குழவியாய் காலால் சகடத்தை தள்ளி உதைத்திட்டு தாயாய் வருவாளை மெள்ளத் தொடர்ந்து பிடித்து ஆருயிர் உண்ட வள்ளலே கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. கள்ளக்குழவியாய் மாயக்குழந்தை குழவியாய் பிறந்து சகடத்தை அசுரன் ஆவேசித்திருந்த வண்டியை இல்லை வண்டியின் சக்கரத்தை இவனை கொல்றதுக்காக அந்த வண்டி அந்த சக்கரம் உருண்டு வந்தது. காலால் தள்ளி உதைத்திட்டு திருவடியாலே தள்ளி உதைத்தவனாயும் இதான் பண்ண காலால் தள்ளி உதைத்திட்டு தாயாய் வருவாளை தாய் வேஷம் யசோதையின் வேஷத்தில் வந்த பூதனையை தாயாய் வருவாளை மெல்லத் தொடர்ந்து பிடித்து ரொம்ப நிதானமாக நிதானித்திருந்து அவளை பிடித்து, உங்களுக்கு அர்த்தம் புரியுறதுன்னு நினைக்கிறேன். அவகிட்ட ஒரு பதத்தட்டை காமிக்கவே இல்லை. சாதாரண குழந்தை மாதிரி இவனுக்கு எல்லாம் தெரியும் தெரிந்தும் ஒன்றும் தெரியாதவன் மாதிரி மெல்ல அதான் நிதானமாக தொடர்ந்து பிடித்து அவள் சொன்னபடியெல்லாம் செஞ்சு அவளுக்கு பால் கொடுக்க அதையும் சாப்பிட்டான். அதைத்தான் மெல்ல தொடர்ந்து பிடித்து ஆறுயிர் உண்ட அவளுடைய உயிரை மாய்த்த கவர்ந்த ஆறுயிர் உண்ட வள்ளலே கொட்டாய் சப்பாணி. உதாரணே கொடை வள்ளலே கற்பக விருட்சமே இப்படி வேணால் சொல்லலாம். கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. மால் வண்ணனேன்னா வியாமோகம், அடியார்களிடம் பிரியம் என்கிறதே தன்னுடைய சுபாவமாக வைத்து, மால்னா மயக்கம், அந்த அடியார்களிடம் ஒரு மயக்கம் இருக்கும் அவருக்கு. அந்த மால் வண்ணனை அதே சுபாவமாக கொண்ட பெருமானை கொட்டாய் சப்பாணி. பாசனம் படிச்சுலாம் நினைக்கிறேன். கள்ளக்குழவியாய் காலால் சகடத்தை தள்ளி உதைத்திட்டு தாயாய் வருவாளை மெல்லத் தொடர்ந்து பிடித்து ஆருயிர் உண்ட வள்ளலே கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. ஸ்ரீமதே ராமானுஜாய.